போயிட்டு வரேன் டாடா ஃபாலோயர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கோவை மாநகர காவல் குனியமுத்தூர் சரகம் Assistant Commissioner of Police Ajay Thangam, Coimbatore City Police Commissioner sir அவரோட உத்தரவுப்படி நம்ம குனியமுத்தூர் காவல் சரகத்தில் வந்து 24 hours beat and patrol system operate ஆயிட்டு இருக்கு. அதன்படி பொதுமக்கள் வந்து உங்களுக்கு தேவையான புகார்கள், சட்டவிரோதமான செயல்கள், என்ன உதவி எதுவாக இருந்தாலுமே சரி, 100 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் எங்க கட்டுப்பாட்டு அறை மூலியமாக கால்ஸ் போயிட்டு எந்த இடத்துல இருந்தாலுமே சரி உடனடியாக இந்த பீட் அண்ட் பேட்ரோல்ஸ் வந்து பொதுமக்களின் உதவிக்காக அனுப்பி வைக்கப்படும். அது மட்டும் இல்லாம குனியமுத்தூர் சரகத்தில் இருக்கக்கூடிய குனியமுத்தூர், கரும்புக்கடை, செல்வபுரம் பகுதிகளில் வந்து போதைப் பொருட்கள் மற்றும் புகையிலை பொருட்கள்ல இந்த கூலிப்பு, குட்கா, தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் முற்றிலுமா வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதை பத்தின உங்களுக்கான புகார்கள் இருந்தாலுமே சரி, என்னோட பர்சனல் எண் 6374273513 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கோ வாய்ஸ் மெசேஜாவோ சரி இல்லை டைரக்டாவோ 24 மணி நேரமுமே எப்பனாலுமே சரி நீங்க வந்து தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம். இந்த மாதிரியான சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் வச்சிருக்கிறது மற்றும் இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் வச்சிருந்தா NDPS act மற்றும் கோட்பா ஆக்ட் படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இரவு நேரங்களில் பார்த்தோம்னா குறிப்பா வந்து யங்ஸ்டர்ஸ் சம்பந்தமே இல்லாம எதுக்கு இருக்கோனே தெரியாம கூட்டம் கூட்டமாக வந்து சுத்திட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மாதிரி சுத்துறது, ட்ரிபிள்ஸ் ரைடிங் போறது, குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுறது, அதிவேகமா வாகனங்களை இயக்குறது, இந்த மாதிரி இது எல்லாமே இருந்துச்சுனாலுமே காவல்துறையால கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். என்ன பர்பஸ்க்கு வெளியில இருக்காங்களோ அது தவிர இளைஞர்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி சட்டவிரோதமான செயல்களில் வந்து ஈடுபடக்கூடாது. குனியமுத்தூர் பகுதிகளில் எந்தவித பிரச்சனையா இருந்தாலும் சரி, சட்டவிரோதமான செயல்கள் இருந்துச்சுனாலுமே சரி, நீங்க என்னோட தனிப்பட்ட தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
கோயம்புத்தூர் குனியமுத்தூர் கரும்புக்கடை செல்வபுரம் சேர்ந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமான ஏதோ செயல்படல ஈடுபடுற நபர்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா சாரோட கீழே கொடுத்திருக்க நம்பருக்கு மட்டும் நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சந்தேகப்படும் நபர்களோட நடமாட்டம் இருந்தா கூட காவல்துறை சம்பந்தமா எந்த ஒரு உதவியா இருந்தாலுமே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா போதுங்க. உங்களுக்கு இமீடியட்டா இவங்க வந்து உங்களுக்கு ஆக்ஷன்.